என்னதான் உலகத்துல எல்லாரும் தாய்ப்பால் வாரம் தாய்ப்பால் வாரம்னு செலிப்ரேட் பண்ணாலும், இப்ப இருக்க மதர்ஸ்க்கு, நாங்க மீட் பண்ற மதர்ஸ்க்கு, they are all facing a lot of difficulties and they have need a lot of support for breastfeeding. They say breastfeeding is natural, இயற்கையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அது சுலபமானது இல்லை. It is not easy for everyone. வணக்கம், நான் டாக்டர் சுஜா மரியம். இங்க கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில நான் ஒரு குழந்தைகள் அண்ட் பச்சிளம் குழந்தைகள் நிபுணராக இருக்கேன். I'm pediatrician and neonatologist. இந்த வர ஆகஸ்ட் முதல் வாரம் we are celebrating the World Breastfeeding Week, உலக தாய்ப்பால் வாரம். என்னதான் உலகத்துல எல்லாரும் தாய்ப்பால் வாரம் தாய்ப்பால் வாரம்னு செலிப்ரேட் பண்ணாலும், இப்ப இருக்க மதர்ஸ்க்கு, நாங்க மீட் பண்ற மதர்ஸ்க்கு, they are all facing a lot of difficulties and they have need a lot of support for breastfeeding. எப்படி தாய்ப்பால் புகட்டுவது, எப்படி வந்து குழந்தைய பராமரிக்கிறதுன்னு அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்துட்டே இருக்கு. They say breastfeeding is natural, இயற்கையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அது சுலபமானது இல்லை. It is not easy for everyone. உங்களுக்கு breastfeeding trouble இருக்குது, டவுட்ஸ் இருக்குதுல is very natural and we are always here to support your breastfeeding plan and ambitions. Breastfeeding பண்றது வந்து it should it is actually learned behaviour. எல்லா அம்மாக்கும் வந்து குழந்தை பிறந்தோடனே எல்லாமே கரெக்டாக வராது. It is a learned activity. It will take some time for you to slowly achieve it. It takes one week at least. ஒரு வாரம் ஆனாதான் வந்து உங்களால கான்ஃபிடென்ட்டா உங்க குழந்தைய ஹேண்டில் பண்ண முடியும். So don't get demotivated. கான்ஃபிடென்ட்டா இருக்கணும். எப்போ சப்போர்ட் தேவையோ அப்போ எடுத்துக்கணும். And then you will be able to happily breastfeed your child. And breastfeeding is the best for your baby at all times.